Gem டிவி நேயர்களுக்கு வணக்கம். bayilvan பயாஸ்கோப் நிகழ்ச்சியில் இப்போது நாம் பார்க்க போவது KalagaThalaivan படத்தின் thiraivimarsanam.
இருபத்தி நாலு வயசு. Six of my boys, everyone wanted a turn. நம்ம ஆட்டத்தை டோட்டலா கலைச்சு ஆடினது அவன் தான்.
சண்டையில உன்னை ஜெயிக்க வைக்க போறது எது தெரியுமா?
KalagaThalaivan படத்தில் Udhayanidhi Stalin எம்எல்ஏ, நீத்து அகர்வால், கலையரசன், ஆரவ் மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். தில் ராஜு ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். ஸ்ரீகாந்த் தேவா இசையமைத்திருக்கிறார். கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார் Magizh Thirumeni. Red Giant movie சார்பில் உதயநிதி ஸ்டாலின் எம்எல்ஏ இந்த படத்தை தயாரித்திருக்கிறார். KalagaThalaivan படத்தின் கதை என்ன? KalagaThalaivan என்று சொன்னால் கலகம் மூட்டி விடுகிற தலைவன் என்று அர்த்தம் கொள்ளலாம். ஆனால் இதிலே ரிபல் லீடர் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். புரட்சியாளர், ரிபல் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ இந்தியாவில் கார்ப்பரேட் கம்பெனிகளின் ஆதிக்கம் அதிகமாகிவிட்டது. கார்ப்பரேட் கம்பெனிகள் அரசாங்கத்தை விலைக்கு வாங்குகிற அளவுக்கு பண வலிமை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். ஒரு கார்ப்பரேஷன் கம்பெனியால் பல சிறு தொழில் நசிந்து விடுகிறது. குஜராத்தில் ஒரு கார்ப்பரேட் கம்பெனி ஆரம்பித்தால் நாகர்கோவிலில் உள்ள சிறு தொழிற்சாலை வரை பாதிக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, நலிந்த தொழிற்சாலைகள் என்று சில தொழிற்சாலைகளை அடையாளம் கண்டு அரசாங்கம் அதை கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு விற்று கொண்டிருக்கிறது. ஆனால் மார்க்கெட்டு விலையில் அடிமாட்டு விலைக்கு அந்த கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு அரசு விற்று வருகிறது. இதனால் பல கோடி, பல நூறு கோடி கை மாறுகிறது. கார்ப்பரேட் கம்பெனிகள் அரசாங்கத்தை விலைக்கு வாங்குகிற மற்றும் அரசாங்கத்தை நடத்துகிற வல்லமை பெற்றதாக இருக்கிறது என்பதுதான் கதை. இந்த கார்ப்பரேட் கம்பெனிகளில் ஒன்று ட்ரக்கு ட்ரக் வேன் தயாரித்து வெளியே விடுகிறது. அந்த ட்ரக் வேனை எப்படி விளம்பர உத்தி செய்கிறாங்கன்னு சொன்னால், அந்த ட்ரக்கை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா ஐம்பது சதவீத பெட்ரோல் டீசல் தான் அது உபயோகப்படுத்தும்.
ஐம்பது சதவீதம் ட்ரக் வாங்குபவர்களுக்கு லாபம் என்று விளம்பரப்படுத்தப்படுகிறது. இதன் காரணமாக ஏகப்பட்ட டிமாண்ட் அந்த ட்ரக்குக்கு. அது மட்டும் இல்லை, ஷேர் மார்க்கெட்டில் அந்த கார்ப்பரேட் கம்பெனியுடைய நிலைமை உயர்ந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இடி விழுந்தார் போல் அந்த ட்ரக்கு ரோடுக்கு பயன்பாட்டுக்கு வருகிற மூன்று தினங்களுக்கு முன்னால் அங்கே உள்ள ஒருத்தர் வந்து கண்டுபிடிச்சிடுறாரு. ஏங்க, இது வந்து மாசு வந்து மற்ற வாகனங்களை விட அதிகமாக இருக்குது, அதாவது புகையும் தூசியும் அதிகமாக வெளியேறுகிறது, எனவே மாசு கட்டுப்பாட்டு வரியாக இதுக்கு தடை விதிக்கலாம். ஏன்னா வழக்கமான ட்ரக்கை விட நூறு சதவீதம் அதிகமாக மாசு கட்டுப்பாடு ஏற்படுத்துகிற வேலை இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அதிர்ச்சி அடைந்த முதலாளி இதை அப்படியே ரகசியமாக வச்சுக்க, அரசாங்கம் என்ன பண்ணாலும் நம்ம பார்த்துக்கலாம் என்று சொல்கிறார். ஆனால் இந்த விஷயத்தை வெளியே லீக் செய்து விடுகிறார் அங்கே வேலை செய்கிற ஒருத்தர். நம்ம கம்பெனியில் கருப்பாடா என்று கொதித்து போன அந்த நிறுவ கார்ப்பரேட் நிறுவன அதிபர் அவன் யாருன்னு கண்டுபிடிச்சி அவனை தூக்குங்க என்று ஒரு ஆரவிடம், அதாவது அவர் தான் தலைவர். அதாவது என்ன விஷயம் கண்டுபிடிச்சி என்ன விஷயம் நடந்தாலும் அதை துரு துருவி துருவி ஏ டு செட்டு கண்டுபிடிச்சிடுவார் ஆரவ். அவரிடம் ஒப்படைக்கிறார் அந்த முதலாளி. ஆரவும் பார்த்தீங்கன்னா அந்த சினிமா பாணியில் முதல்ல ஒருத்தர் பிடிக்காரு, அவர்கிட்ட அடுத்தவர் பிடிக்காரு, அடுத்தவர் பிடிக்காரு, இப்படி ஏழு பேரை நூலில் நூல் கையில் சோர்த்த மாலையாக கண்டுபிடிக்கிறார். கடைசியில் கதாநாயகனையும் கண்டுபிடிக்கிறாரு. இன்டர்வல் வருது. இன்டர்வலுக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த படத்தை கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கிய மகிழ் திருமேனி சரியான திரைக்கதை அமைக்க தவறிவிட்டார் என்று தோன்றுகிறது. அது மட்டும் இல்லை, இதே மாதிரி நிறைய படங்கள் சமீப காலத்தில் கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு எதிராக வந்து கொண்டிருக்கின்றன. அதையும் நாம் பார்த்துருக்கோம். புதிய காட்சி எதுவுமே இல்லாமல் வளவளவென்று படம் நகர்கிறது. கதாநாயகன் udhayanidhistalin எம்எல்ஏ, அவர் பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னார், நான் இன்னும் நடிக்கவே ஆரம்பிக்கலையான்னு சொன்னார் உதயநிதி ஸ்டாலின். அதை உறுதிப்படுத்தி இருக்கிறார். இந்த படத்தில் வந்து போகிறார், வசனம் பேசுகிறாரு, மாடுலேஷன் கூட பெரிதாக இல்லை. udhayanidhistalin எப்போதுமே தன் சந்தானத்துடன் டிராவல் பண்ண எல்லா படங்களும் கொஞ்சம் காமெடி படங்களாக போச்சு. அதுமாதிரி சமீபத்தில் வந்த படம் ஒன்று நல்லா போச்சு. அதாவது அவர் துப்புரவு நிபுணராக நடிச்சிருப்பார், போலீஸ் அதிகாரியாக. அந்த படமும் சுமாராக போச்சு, நல்ல வசூல் வந்தது. udhayanidhistalin சிரமப்பட்டு நடிக்க மாட்டார், நடிப்பு வராதுன்னு அவரே ஒத்துக்கிறாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலை எப்படி? அதே மாதிரி இந்த படத்தில் இரண்டு காதல் காட்சிகள் இருக்கின்றன. ஆனால் காதல் காட்சிகள் டூயட் நடனமாக இல்லை.
அதை மாண்டேஜ் ஷாட்லேயே அப்படியே நடந்தது, அப்படியே இது பண்ணி லுக்கு விட்டு முடிச்சிடுறாரு மகிழ் திருமேனி. ஒருவேளை உதயநிதி ஸ்டாலினுக்கு நடனம் ஆட தெரியாது என்று நினைத்து விட்டாரா என்று தெரியவில்லை. அது மட்டுமல்ல, இரண்டாம் கதாநாயகன் கலையரசன் அற்புதமாக சண்டை போடுறாரு, சூப்பராக சண்டை போடுறாரு, அருமையான பாவனைகளை வெளிப்படுத்துகிறார். உதயநிதி ஸ்டாலினின் நண்பராக வருகிற கலையரசன் உதயநிதியோட ஜாயிண்ட் ஆகாமல் தனித்தனியாக செயல்படுறாரு. ஆனால் அவர் இறக்கும் பொழுது நமக்கு கொஞ்சம் இரக்கம் வருது. ஐயோ, நல்ல ஆள், ஒரு நல்ல நண்பன் இறந்துட்டானேங்கிற ஒரு இரக்கத்தை பெறுகிறார் கலையரசன். இதன் மூலமாக அவருடைய நடிப்புக்கு கிடைத்த நற்சான்றிதழாக அந்த இரக்கத்தை நாம் கருதி கொள்ளலாம். அதே மாதிரி சண்டை காட்சியும் அதிகமாக உதயநிதி ஸ்டாலினுக்கு வழங்கப்படவில்லை. அந்த அந்த மாடிப்படி மாடிப்படியிலிருந்து குதிக்கிற கட்டம், மாடி வழியாக அடுத்த கட்டடத்துக்கு போகிற இடங்களில் மட்டும்தான் உதயநிதி ஸ்டாலின் தனித்துவமாக தெரிகிறார். இந்த படத்தில் நீத்து அகர்வால் கதாநாயகியாக நடித்திருக்கிறார். அருமையான முகம், நல்ல பாவனைகள் வருகிறது, சிறப்பாக நடித்திருக்கிறார். ஆரம்ப காட்சிகளில் த ஒரு தனித்துவம் உள்ள பெண்ணுரிமையை காக்கிற பெண்ணாக வருகிறார். இயல்பான இன்றைய இளம்பெண்களின் அடையாளமாக தெரிகிறார் நீத்து அகர்வால். சிறப்பாக நடிச்சிருக்கார். என்ன நடித்து என்ன பிரயோஜனம்? படம் சரியாக போனால் தானே அந்த நடிகைக்கு பேர் கிடைக்கும். அதனால் நீத்து அகர்வால் என்ன நடித்தும் பாலைவனத்திலே பெய்த மழையாகத்தான் தெரிகிறது. பத்திரிகையாளர் காட்சிக்கு வந்த நீத்து அகர்வால்கிட்ட விசாரித்தேன். அவர் முகம் தொங்கி போய் இருந்தது. யாருமே படத்தை ரசிக்கவில்லை. நான் சொன்னேன், நீங்கள் இந்த மாதிரி படங்களில் கொஞ்சம் தவிர்த்துருங்க, நல்ல கதையம்சமுள்ள படங்களில், விறுவிறுப்பான பரபரப்பான கதையுள்ள படங்களில் நடிங்க, அப்போ தான் நீங்கள் வந்து மார்க்கெட்டில் இருக்கும். இந்த மாதிரி ஒரு மூணு படம் நடிச்சிங்கன்னா உங்களை துரத்தி விட்ருவாங்கன்னு. சிரித்து கொண்டே, ஆமாம் நீங்கள் சொன்ன சார் தான், நான் கண்டிப்பாக நல்ல கதையம்சம் உள்ள படங்களை தேர்ந்து நடிப்பேன் என்று சொன்னார் நீத்து அகர்வால். நல்லா தமிழ் பேசுகிறாரு. நிச்சயமாக அவருக்கு ஒரு சிறப்பான எதிர்காலம் இருக்கிறது. அந்த எதிர்காலம் இந்த படத்துலேருந்து ஆரம்பிக்காதுங்கிறது நல்லா தெரியுது. இந்த படத்தில் ஆரவ் வில்லனாக வருகிறார். வாட்ட சாட்டமான உடல், அந்த வில்லனுக்கேற்ற ஓரக்கண்ணால் பார்ப்பது, சண்டை காட்சியில் நடிப்பது, அது மட்டும் இல்லை க கிளைமாக்ஸ் காட்சியில் சட் பேர் பாடி, அந்த சிக்ஸ் பேக்கை காமிச்சிக்கிட்டு அவர் சண்டை போடுற இடங்கள்லாம் நல்லா தான் இருக்குது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதாவது இன்னும் சொல்ல போனால் உதயநிதி ஸ்டாலினை நடிப்பில் ஓரங்கட்டி விடுகிறார் ஆரவ். மிகச்சிறந்த வில்லன் நடிப்பை ஆரவும், மிகச்சிறந்த கதாநாயகன் துணை கதாநாயகன் நடிப்பை கலையரசனும் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அவருக்கு நமது பாராட்டு.
இந்த படத்தில் ஸ்ரீகாந்த் தேவா இசையமைத்திருக்கிறார். இரண்டே இரண்டு பாடல்கள் தான். பாடல்கள் நன்றாக இருக்கிறது. அரோல் கரோலி இசையமைத்த பாடல்கள் அவை. பின்னணி இசைக்காகவே ஸ்ரீகாந்த் தேவாவை சேர்த்திருப்பார்கள் போல. பின்னணி இசை ஒன்றரை மணி நேரம் ஒரே ரிதம் ததான் தான் ததான் தான் ததான் தான்னு ஒன்றரை மணி நேரம் அதே ரிப்பீட் ஆகிட்டே இருந்துச்சு. பத்திரிகையாளர் காட்சி முடிந்த பிறகு வெளியே இருந்த ஸ்ரீகாந்த் தேவாட்ட, என்னங்க நீங்கள் நல்ல பின்னணி இசை அமைக்கிறவங்க, வெரைட்டியாக கொடுப்பீங்க, இன்னும் சொல்லப்போனால் ஸ்ரீகாந்த் தேவா பாடல்களை விட பின்னணி இசை சிறப்பாக இருக்கும், அதுக்காக தான் இந்த படத்துல உங்களை ஒப்பந்தஞ்சிருக்கான்னு நினைக்கிறேன், ஏன் இப்படி அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை சார் டைரக்டர் தான் இதே மாதிரி வேணும்னு இதே கொடுப்பா கொடுத்தா போதும்னு சொல்லிட்டாரு என்று சிரித்து கொண்டே பார்த்தார். அப்போவே தெரிஞ்சுது, ரைட்டு, இது எல்லாத்துக்கும் காரணம் மகிழ் திருமேனி தான் என்பது புரிய வந்தது. அதாவது சிறப்பாக, அதாவது நல்லதோர கதையை தேர்ந்தெடுத்து விட்டு திரைக்கதையில் கோளாறு மகிழ் திருமேனி. அதுமாரி பின்னணி இசை சரியாக செய்யக்கூடிய ஸ்ரீகாந்த் தேவாவை செயல்பட முடியாமல் பணியை முடக்கிய மகிழ் திருமேனி. ஆனால் இதையெல்லாம் மீறி ஒளிப்பதிவாளர் தில்ராசு பிரமாதப்படுத்தியிருக்கிறார் ப படத்தின் காட்சிகளை. அதாவது இந்த படம் கொஞ்சம் உட்கார்ந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்குன்னு சொன்னால் variety of locations. Red Giant Movies தயாரிப்பு என்கிறதன் காரணமாக சின்ன சின்ன காட்சிகளை கூட பிரம்மாண்டமான பேக்ரவுண்டில் அந்த இடத்துல எடுத்திருக்காங்க. பிரமாதமாக இருக்குது. அது காரணம் தில்ராஜ். அதே மாதிரி ஒரு பழைய ஃபேக்ட்ரியில் சண்டை காட்சி பிரமாதமாக எடுத்திருக்கிறார். இந்த படத்தில் முழு மூச்சாக ஒத்துழைத்திருப்பவர், நம்மை பாராட்டுப்பவர் தில்ராஜ் ஒளிப்பதிவாளர். நல்லவேளை தில்ராஜுடைய பணியில் மகிழ் திருமேனி குறுக்கிடவில்லை என்று நினைக்கிறேன். ஒரு விழாவிலே பேசும் பொழுது udhayanidhistalin சொன்னார், நான் வந்து தடம் படம் என்கிட்ட முதல்ல கதை சொன்னார், ஆனால் நான் நடிக்க வாய்ப்பெல்லாம் போயிடுச்சு, ஆனால் தடம் வெற்றி படம், தடம் என்னை மிகவும் கவர்ந்த படங்கள் என்று சொன்னார் udhayanidhistalin. ஒருவேளை தடம் படம் தடம் பார்த்த வேகத்தில் இந்த இந்த மகிழ் திருமேனிக்கு படம் இயக்கும் வாய்ப்பை தன்னுடைய ரெட் ஜெயண்ட் மூவிஸ் சார்பில் கொடுத்துட்டாரா என்னமோ தெரியல. அவர் இப்போது தீவிர அரசியலில் ஈடுபட்டிருப்பதால் ஒருவேளை இந்த படத்தில் அந்த காட்சிகளை சரியாக கேட்கவில்லை. தீவிர அரசியல் udhayanidhistalin ஈடுபட்டிருப்பதால் இந்த படத்தில் அதிகமான அவருடைய கவனம் செலுத்தவில்லையோ என்ற கேள்வியும் எழத்தான் செய்கிறது. இப்போதெல்லாம் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் படத்துக்கு மக்களிடையே ஒரு நல்ல வரவேற்பு இருக்குது. ஏன்னா நல்ல கதையம்சம் உள்ள தரம் தரமான வெற்றிகரமாக ஓடக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பை மக்கள் மத்தியில் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் படங்கள் உருவாக்கிவிட்டன. ரெட் ஜெயண்ட் மூவிஸ்ன்னு டைட்டில் கார்டில் கார்டு வந்தவுடனே தட்டுற அளவுக்கு வந்துவிட்ட சூழ்நிலையில் ரெட் ஜெயண்ட் மூவிஸுக்கு இது ஒரு சறுக்கல். யானைக்கும் அடிசருக்கும் அதே போல் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பிலும் இந்த படம் ஒரு சறுக்க சறுக்கலான படம். முதல் காட்சி பார்த்துவிட்டு வந்த பெரும்பாலருடைய முகத்திலேயே அசடு வழிந்தது. படம் சரியா இல்லை என்பதை அவர்களே தெரிவித்து விட்டார்கள். எனக்கும் படம் பிடிக்கலை. என்னுடன் அமர்ந்து பார்த்த பத்திரிகையாளர்களுக்கும் படம் சுவாரஸ்யமில்லை என்று தான் கருத்து தெரிவித்தார்கள்.
இனிமேலாவது தான் தயாரித்து வெளியிடுகிற படங்களில் அல்லது தான் நடிக்கிற படங்களில் udhayanidhistalin முழுமையான கவனம் செலுத்த வேண்டும். ஆனால் அதுக்கு அவருக்கு நேரம் இல்லை. ஏன்னா அரசியல் வா வா என்று அழைக்கிறது. அந்த சூழ்நிலையில் அவர் தயாரிப்பில் மட்டும்தான் கவனம் செலுத்துவார் என்று நான் நினைக்கிறேன். KalagaThalaivan, தலைவன் அரசியலுக்கு உதயநிதி என்றால் சரி. இதில் கலகம் கலகம் மூட்டியது மகிழ் திருமேனியா என்ற கேள்விதான் எழுகிறது. ரொம்ப சுமாரான படம், பார்க்கலாம், ஒரு இடம் பார்க்கலாம். KalagaThalaivan படத்துக்கு bayilvan பயாஸ்கோப் வழங்கும் மதிப்பெண்கள் நூற்றுக்கு முப்பது. நேயர்களே, தரமான விமர்சனங்களுக்கு ஜெம் டிவியை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.